இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி டெய்லியும் வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் டெய்லியும் வரக்கூடிய எக்கச்சக்கமான ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷனை அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த இணையதளத்தினுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன், போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட் பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் இளநிலை உதவியாளர் தட்டச்சு பணிக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 1/7/2024. ஸோ இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். சிவகங்கை மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் காலியாக உள்ள குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005 கீழ் இளநிலை உதவியாளர் தட்டச்சர் ஜூனியர் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட் பணியிடத்தினை நிரப்புவதற்கு சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த கீழ்காணும் தகுதி உடைய மகளிரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இப்பணியிடம் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு மூலம் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க தகுதி உடைய நபர் பெண்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் விண்ணப்பிக்க முடியாது. 1/7/2024 அன்று மாலை 5 மணிக்குள் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் கீழ்காணும் தகுதி சான்றுகளுடன் விண்ணப்பிக்குமாறு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் சார்பில் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலம் முதலில் தட்டச்சு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கணினி பயன்பாட்டில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. வீடியோ நம்ம மருத்துவர் வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.